Jai Vasavi, Subakitchen Ambur Suresh. இது பார்த்தீங்கன்னா நீர் வடுமாங்காய், நீலவடு ரொம்ப பிரமாதமாக டேஸ்ட்டாக இருக்கும். பாரம்பரிய முறையில் செய்கிறோம். ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இன்னிலேருந்து பேக்கிங் பண்ண போகிறோம். ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. வேணுன்றவங்க சொல்லுங்கள், அமுச்சு வைக்கிறேன். ஸ்டஃப்டு ஆயில் நீல வடுமாங்காய் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதுவும் ஊறி ப்ராசஸ் ஆகிடுச்சு. பேக்கிங் போட வேண்டியது தான். ரொம்ப குவாலிட்டியாக ரெடியாக இருக்குது. ஆயில் வடுலேயே நீல வடு ஸ்டஃப்டு மசாலா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நம்ம மசாலா ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் குவாலிட்டி, மசாலா குவாலிட்டி ரொம்ப பிரமாதமாக இருக்கு கொடுக்குறோம். இதுக்கு ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் கிடையாது. இந்த மாதிரி டபுள் பவுச்சில் போட்டு க்ளீனாக அமுச்சு வைப்போம். இது ஆயில் வடுமாங்காய், இது நீர் வடுமாங்காய். இது எல்லாமே ஆர்டர் பேஸில் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி அனுப்புகிறோம். வேணுன்றவங்க சொல்லுங்கள், அமுச்சு வைக்கிறேன். Thank you. Jai Vasavi. Oil stuffed நீல வடுமாங்காய்.